ஆகுமோ உன் பாதத்தில் மண்ணாகுமோ? ஏதோ செய்கிறாய் என ஏதோ செய்கிறாய். நான் நினைக்கிறேன்.
சூப்பர் சிங்கரில் இந்த வாரம் ஃபோர்த் ஃபைனலிஸ்ட் யார் அப்படின்னு அறிவிக்க போகிறவரே நம்ம மோகன் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது ஃபஸ்ட்டு கண்டஸ்டன்ட் யார் பாட வராங்க இந்த வாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீநிதி ராமகிருஷ்ணன் தான் பாட வராங்க. ஆனால் மோகன் அவர்கள் அப்போல்லாம் வரலை. இவங்க ஸ்ரீநிதி மா பாடி முடிச்சுட்டு சஞ்சீவ் பாடி முடிச்சுட்டு தான் மோகன் தேர்டாக வந்தார். அதனால் ஸ்ரீநிதியோட பெர்ஃபார்மன்ஸை மோகன் அவர்கள் பார்க்கல. ஸ்ரீநிதியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னா வேறு லெவலில் இருந்துச்சு கண்டிப்பாக. மௌனம் பேசியதுன்னு சொல்லிட்டு என் அன்பே என் அன்பேன்னு சொல்லிட்டு சூர்யாவோட சாங் செம்ம சூப்பரான ஒரு மெலடி சாங்கு, யுவன் சங்கர் ராஜா ஹிட்ஸுன்ற அதுவும் ரொம்ப மெகா ஹிட்டான ஒரு சாங் தான். ஸோ அந்த சாங் பாடி அவங்க வந்து கோல்டன் பஸ்ஸர் வாங்கினாங்க. என்னவோ தெரில, அவங்க கோல்டன் பஸ்ஸர் வாங்கும்போது ஜான் அங்கே ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறாங்க. அவர் வெக்கப்பட்டு அப்படியே ஒரு மாதிரி சிரிக்கிறாரு, ஷை ஆகுறாரு. எப்பவும் ஒரு மாதிரி ஷையாக வரல, சில டைம் அவரை வந்து இது பண்ணால் அதை மாதிரி ஷை ஆகுறாரு. அது எதுக்காக அப்படின்றது தெரிய வரல. அண்ட் ஸ்ரீநிதி ராமகிருஷ்ணன் கோல்டன் பஸ்ஸர் வாங்கிட்டே ஜானியும் பார்க்குறாங்க. அண்ட் then next நம்ம சஞ்சீவ் வந்து தங்க மீன்களில் ஆனந்த யாழை மீட்டுக்கிறாயின்னு சொல்லிட்டு அந்த சாங் வந்து பாடுறாரு. ரொம்ப நல்லா பாடினார். ஹை பிச்சு அவருக்கு எப்போவுமே வந்து கொஞ்சம் இதாகும்ல, டவுன் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு சாங் லாங் பிரெத் எடுக்கிற சாங்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்து உனக்குன்னு அமைது அப்படின்ற மாதிரி ஃபீட்பேக்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அவருக்கு கோல்டன் ஷவர் வழங்கப்படல. அடுத்துதான் நம்ம மோகன் அவர்கள் வராரு. ரொம்ப லாங் கேப்க்கு அப்புறம் சூப்பராக மெ என்ட்ரி ஆகுறாரு. அவர் ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இப்போ மறுபடியும் சினிமாவில் என்ட்ரி ஆகுறாராம். ஹரா அப்படின்ற மூவிக்காக ப்ரொமோஷனுக்காக தான் வந்திருக்காரு. ஸோ அவர் வந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் பதினாலு வருஷமாக பார்த்துட்ருக்கேன், ஒரு இருபத்தஞ்சி கண்டஸ்டண்ட்டை நல்ல ஒரு சிங்கர்ஸாக வெளியில் அனுப்புகிறீங்க, மெகா ஹிட்டான ஷோ அப்படின்ற மாதிரிலாம் அவர் சொல்லியிருக்காரு. பிரியங்கா கேட்குறாங்க, அதாவது உங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க தெரியும், உங்களுக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க, அதில் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக அப்பா இப்படியும் அப்படின்ற மாதிரி யாராவது ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி பிரியங்கா கேட்கும்போது மோகன் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது இப்போ சமீபத்திய ஒரு நிகழ்ச்சி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு இஸ்லாமிய பெண்ணாக அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு பெரிய பையனும் இருக்காங்களாம். அவங்க வேறு நாட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்காங்க, ஓகேவா. அதை அந்த நாடை வந்து அவர் குறிப்பிடல, அதாவது மேபி பாகிஸ்தானாக கூட இருக்கலாம். ஸோ அந்த நாட்டிலேருந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க பையனோட வராங்களாம். இவரை பார்க்கறதுக்காக மோகன் அவர்களை பார்த்து பேசிட்டு போகிறாங்களாம். அப்போது அவங்க பா காட்டின ஒரு நிகழ்ச்சி என்னென்னா, அவங்க போட்டிருக்க தாலி அதில் வந்து மோகன் அவர்களுடைய ஒரு ஃபோட்டோ இருக்காம். இது எவ்வளோ பெரிய விஷயம். அண்ட் அவங்க ஹஸ்பண்ட் அதுக்கு அலோவ் பண்ணியிருக்காரு. அண்ட் அவங்க ஹஸ்பண்ட் தான் என்னால் முடியல, அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி கூட்டு போக முடியல, நீ கூட்டு போ அம்மாவன்னு சொல்லி மகன்கிட்ட சொல்லி அனுப்பி மகனும் தாயுமா வந்து என்னை பார்க்குறாங்க. இந்த மாதிரி ஒரு ஃபேன்ஸ்க்கு நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, அந்த ஒரு தாய்க்கு என்னோட நன்றி அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாரு. வேறு லெவலில் உண்மையாலுமே இது எக்ஸ்ட்ரீம் லெவலாக தான் இருக்குது. என்னென்னவோ பண்ணுவாங்க, பால் அபிஷேகம், இப்போ இந்த அபிஷேகம், எல்லா அபிஷேகமும் பண்ணுவாங்க. ஆனால் இந்த அளவுக்கு ஒரு ஃபேன் அப்படின்றது ஒரு பெரிய விஷயம்தான். நெக்ஸ்ட்டு நம்ம அருக்காணி மாதிரி அக்ஷரா லக்ஷ்மிலாம் வந்தாங்களா, I love யூன்னு அவங்க க்யூட்டாக சொல்ல, இவர் I love யூன்னு சொல்லி க்யூட்டாக சொல்ல செம சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. அவர் ரொம்ப க்யூட்டாக அழகாக பேசுகிறார் ஆக்சுவலாக. நெக்ஸ்ட்டு நம்ம லின்சி பாடுறாங்க பருத்தி வீரன்லேருந்து, ஐயையோ அதில் மேல் அண்ட் ஃபீமேல் வாய்ஸ் ரெண்டுத்தையும் மாற்றி மாற்றி பாடினாங்க, சூப்பராக பாடினாங்க. ஆனாலும் அவங்களுக்கு கோல்டன் பஸர் வழங்கப்படலை. அதுக்கப்புறம் நம்ம ஸ்ருதி வந்து பாட வராங்க. அந்த கோவா படத்துலேருந்து இதுவரை இல்லாத ஒன் அந்த சாங், மெலடி சாங் செம்ம ஹை பிச்சாக போகும்ல சில டைம், அந்த சூப்பராக இருக்குது வாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மோகன் அவர்களுமே சொன்னாங்க. அண்ட் அனுராதா ஸ்ரீராம் எழுந்து நின்று ஸ்டாண்டிங் ஒவேஷன் கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லை, அங்கே ஃபைனலிஸ்டான ஜான், விக்னேஷ் அண்ட் வைஷ்ணவுமே எழுந்து நின்று ஸ்ருதிக்காக வந்து ஸ்டாண்டிங் ஒவேஷன் கொடுத்துருந்தாங்க. ஸ்ருதிக்கு வந்து கோல்டன் பஸர் வழங்கப்பட்டது. அது பயணங்கள் முடிவதில்லைன்னு சொல்லிட்டு ஒரு படத்தில் இரும்பி இரும்பி ஆக்சுவலாக பாடுவாங்க. அதாவது நம்ம மோகன் அவர்கள் இரும்பி இரும்பி அந்த மைக்கில் நின்று பாடிட்டு இருப்பார், கண்ணன் பாடும் பாட்டை கேட்டு அப்படின்னு சொல்லிட்டு மணியோசை சாங் வந்து ஆக்சுவலாக பாடுறாரு. அது வந்து மோகன் சார் பாடினாரா? ஆக்சுவலாக மோகன் சாருக்காக எஸ்பிபி பாடினது. ஆனால் எஸ்பிபி சார் பாடினதா இல்லை மோகன் பாடினதா அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு மோகன் அந்த ரியாக்ட் பண்ணியிருப்பார், எஸ்பிபியும் அதுக்கேற்ற மாதிரி பாடியிருப்பார். வேறு லெவல் அப்படி சிங்க் ஆகும், ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் பண்ணுறாங்கன்ற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் எஸ்பிபி சார் அவர்கள் வந்து மோகன்கிட்ட சொல்லியிருப்பாராம். எல்லாரும் கேட்குறது என்னென்னா எஸ்பிபி பாடினதா இல்லை மோகன் பாடினதான்னு கன்ஃபியூஸ் ஆகுது அந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தட்டி கொடுத்துட்டு போனாராம். அதுதான் எனக்கு பெரிய அவார்டு அப்படின்னு சொல்லி மோகன் அவர்கள் பெருமிதப்படுத்துறாரு. ராஜா ஹிட்ஸ் இல்லையா, அதில் மேஷப் சாங்ஸ்ன்னு சொல்லிட்டு ஃபைனலிஸ்ட் அப்படியே உட்காந்துருப்பாங்களா, அவங்களும் வந்து பாடணும்னு சொல்லிட்டு மூணு பேரும் பாடுறாங்க. இதில் நம்ம ஜான் ஜெரோம் வேற லெவல், யுவன் சங்கர் ராஜா ஹிட்ஸில் யாரடி மோகினியில் அந்த வெண்மேகம் அந்த சாங்லாம் சூப்பராக இருக்குது. அவரோட வாய்ஸில், ஹரிஹரன் வாய்ஸில் நல்லாயிருக்கும். அடுத்து ஜானோட வாய்ஸில் சூப்பராக இருந்துச்சு. அந்த மாதிரி மேஷப் பண்ணி மூணு பேரும் வந்து சூப்பராக பாடியிருந்தாங்க. மோகன் சார் அவர்களுக்கு நிறைய ஹிட் பாடல்களை கொடுத்தது நம்ம இளையராஜா அவர்கள். அவருடைய மகனான யுவன் சங்கர் ராஜா ஹிட்ஸ்ன்னும் போது அவரும் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தாரு. அண்ட் நாளைக்கு தான் அந்த ஃபைனலிஸ்ட் யார் அப்படின்றது தெரிய வரும், பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட்ஸ் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் மூலியமாக தெரிவிச்சிருங்க. Thanks for வாட்சிங்.